கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் ஜெயினியும் பார்த்தோம்னா பாண்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சீக்கிரமாக கார் எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பாண்டி வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்காக வரும்போது கர்ணா கரெக்டாக வந்துருந்தாங்க. வந்ததுமே நீ கீழே இறங்கி வா, மாப்பிள்ளையை காணல, மாப்பிள்ளை போய் நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது இந்த மாதிரிக்கு தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறான், மாப்பிள்ளை இருக்கிறதே வந்து நம்ம கார்ல தான், இவன் என்னன்னா புரிஞ்சுக்காம மாப்பிள்ளை தேடணும்னு சொல்லிட்டு என்னையவே கூப்பிடுறானே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதியும் ஜெயந்தியும் வந்து ஐயோ ஏன் இந்த கர்ணா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டியை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ இந்துமதி வந்து ஜெயந்தி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது உனக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படிங்கும்போது எனக்கெல்லாம் அதெல்லாம் ஓட்ட தெரியாது அப்படின்னு இந்துமதி சொல்லிட்டு இருக்கவும் இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா கர்ணா வந்து கிருபா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா மாப்பிள்ளை எல்லா பக்கம் தேடியாச்சு, மாப்பிள்ளை காணல அப்படிங்கவும் அப்போ கிருபா வந்து சொல்றாங்க, மாப்பிள்ளை எங்க போனாலும் சரிதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு அவங்க தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க அந்த மினிஸ்டரை தான் காட்டுறாங்க. அப்போ கிருபா வந்து நினைக்கிறாங்க, நேற்றுக்கு தான் இவர் வந்தாரு, திரும்ப இன்னைக்கு எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன கர்ணா ஒருத்தருமே நீ வரலையா, நான் அதுக்கு முன்னாடி சீக்கிரமாவே வந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துருவாங்க, நீங்க உட்காருங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க மினிஸ்டர் வந்து கூட உள்ளவங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா நம்ம போட்ட பிளான் மாதிரிக்கு எல்லாம் சரியா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, அதுதான் நம்ம ஆள் அனுப்பி விட்டுருக்கோம்ல, எல்லாம் சரியாக தான் நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா சுகுணா வந்து எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி வரவேற்றுட்டு இருக்கவும் அப்போ ஒரு குழந்தை வந்து ஓடுறாங்க. அப்போ அந்த குழந்தைகிட்ட பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க அந்த குழந்தையோட செப்பலில் வந்து ஒரு பேப்பர் வந்து மடக்கின மாதிரிக்கு ஒட்டிட்டு இருக்கவும் உடனே அந்த பேப்பர் வந்து அவங்க எடுக்கிறாங்க. எடுத்ததுமே சுகுணா வந்து இது என்ன பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிச்சு பார்க்குறாங்க. அதில் பார்த்தோம்னா வந்து அவங்க சித்ராவை வந்து தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாங்களா, அந்த லெட்டர் தான் அதில் இருக்குது. இதை படிச்சு பார்த்ததுமே சுகுணா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஓடோடி போய் சித்ரா கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஜெயந்தி அவங்களும் வந்துடவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன சித்ரா நீ வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன் கதையவே நீ முடிச்சுக்கிடுவேன்னு சொல்லிட்டு உன் கைப்பட இந்த லெட்டர் எழுதி வச்சிருக்கிறீங்க, எதுக்காக இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகுணா கேட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே சித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நான் எதுக்குமா அந்த மாதிரி லெட்டர் எழுதிக்க போறேன், அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கவும் அப்போ அவங்களுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அந்த பொண்ணு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம எழுதி வச்ச லெட்டர் எப்படி இவங்க கையில கிடைச்சிச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நம்மளை மட்டும் இப்போ வந்து பிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், என்ன பண்ண போறோமோ தெரியல, நம்ம வந்து நம்ம கொஞ்சம் பதட்டப்படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இருக்கவும் அப்போ சித்ரா வந்து சொல்றாங்க, அம்மா நான் உண்மையிலே எழுதலை அப்படிங்கும்போது உன்னுடைய கையெழுத்து தானே இதுன்னு சொல்லி கேட்கும்போது அம்மா கிட்டத்தட்ட அது ஏன் கையெழுத்து மாதிரி தான் இருக்குது, ஆனால் உண்மையிலே நான் எழுதலை அப்படிங்கவும் அப்போ இந்துமதி வந்து அந்த லெட்டரை தான் சொல்லி படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ கர்ணா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்த விஷயத்தை பத்தி சொல்லும் போது கர்ணா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உண்மையிலேயே சித்ரா அந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக நீ தான் எழுதினான்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல உண்மையிலே நான் எழுதல அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது கிருபாவும் அவங்க திவாகரும் வந்து கதவு தட்டுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், அதனால அந்த லெட்டர் விஷயத்தை நீ கர்ணா நீ சொல்லிடாத அப்படிங்கும்போது, இல்ல நீ நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே கதவு திறக்கவும் அப்போ வந்து கிருபாவும் திவாகரும் வராங்க. ஆமா எதுக்காக கதவை மூடிக்கிட்டு நீங்களாம் என்ன கூட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்ல சித்ராவுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தியாச்சு இல்ல அப்படிங்கும்போது, என்ன கர்ணாவை வச்சுக்கிட்டே ட்ரெஸ்ஸை மாத்தினீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டோம், அதான் மேக்கப் நல்லா இருக்குதான்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்தாம்ல கர்ணா கிட்ட நாங்க கேட்டுட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கவும், வேற ஏதாவது நீங்க பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல அப்படிங்கிறாங்க. உடனே கிருபா வந்து இந்துமதியை பாக்குறாங்க. இவ மேலதான் எனக்கு டவுட்டாவே இருக்குது, இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக இவ ஏதாவது செஞ்சிருப்பா, இவ மேலதான் எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இந்துமதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கர்ணா வந்து சொல்றாங்க, அண்ணா நம்ம மாப்பிள்ளைக்கு எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும், அடுத்ததா பார்த்தோம்னா புவனாவை தான் காட்டுறாங்க. புவனா வந்து மாடியில பால்கனியில் நின்றுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த கார்ல வந்து அவங்கள டபராக்குள்ள வச்சிருக்கிறாங்களா கதிரை. அப்போ அந்த மூடி வந்து லைட்டா திறந்துருக்கவும் உடனே வந்து புவனா வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது இப்போ இந்த மாப்பிள்ளைய நம்ம வந்து காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா மேலே இருந்து தண்ணி எடுத்து அதில் ஊற்றும் போது அப்போ கதிரோட முகத்துல அந்த தண்ணி வந்து விழவும் உடனே கதிர் வந்து கண் முழிச்சிருந்தாங்க. முழிச்சதுமே அவங்க வந்து அந்த டபரால இருந்து எந்திரிச்சு வராங்க. அப்போ உடனே புவனா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க, எப்படியோ கதிர் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து இங்க பார்த்தோம்னா கர்ணாவும் பாண்டியும் வந்து கதிரை தேடிக்கிட்டு இருக்கும்போதே கதிர் வந்துருந்தாங்க. ஐயோ இவன் இப்படி முழிச்சு வந்துட்டானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டி, இந்துமதி, அதுக்கப்புறமா ஜெயந்தி உங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ கர்ணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ள நீங்க எங்க போயிட்டீங்க மாப்பிள்ள, உங்களை தான் எல்லா பக்கமும் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே வந்து கதிர் வந்து நம்ம உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு பேச்சுலர் பார்ட்டி வச்சாங்களா, அப்போ எல்லாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, எனக்கு அது பழக்கம் இல்லை, என்னை வழுக்க டைமாக குடிக்க சொன்னாலும் நானும் குடித்தேன், அது ஒரே தலை பாரமாக இருந்தது, அதுதான் ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொல்லி அவங்க சமாளிச்சிருந்தாங்க. அப்போ கர்ணா வந்து அப்படியே மாப்பிள்ள வாங்கன்னு சொல்லிட்டு கர்ணா வந்து கதிரை அழைச்சிட்டு போறாங்க. இப்போ கிருபாவும் திவாகரும் இருக்கவும் மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காரு அப்படின்னு கர்ணா சொல்லும் போது, எங்க மாப்பிள்ளை நீங்க போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருபாவும் திவாகரும் கேட்டுட்டு இருக்கவும் அதே பொய்ய சொல்லி அவங்க சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க கதிர். சரி கொஞ்ச நேரத்துல முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, நீங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னு கிருபா சொல்லவும் உடனே கதிரும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து ஐயோ என்னக்கா இந்த பிளானும் வந்து சொதப்பி போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, கதிர் இந்த மாதிரிக்கு டபராக்குள்ள இருந்து எப்படி வந்தான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும், இதெல்லாம் என் தங்கச்சி சுகுணா தான் ஏதாவது பண்ணிருப்பா போலுக்கு, சுகுணா இல்ல போனா தான் ஏதாவது பண்ணிருப்பா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி நினைக்கவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா இந்துமதி வந்து இப்போ அடுத்தது என்ன பண்ணதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கதிர் அங்க வராங்க. என்ன இந்துமதி கல்யாணத்தை நிறுத்ததுக்காக நீயும் என்னென்னமோ பிளான் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிற, ஆனா எதுவுமே உன்னால பண்ண முடியல அப்படிதானே அப்படிங்கவும், இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு சித்ரா கழுத்துல தாலி கட்டிடுவேன், அதுக்கப்புறம் இந்த முழு சொத்துக்கும் நான் வந்து அதிபதியாயிருவேன், அதுக்கப்புறமா கிருபா திவாகர் அவங்களுடைய கதையை முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் இது எல்லா சொத்துக்கும் நான் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
இவன் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக பிளான் போட்டு வந்திருக்கிறான் போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க உஷாராணிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ வந்து அவங்க ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ இந்துமதி வந்து ஜெயந்தி கிட்ட சொல்றாங்க, உஷாராணி மேடத்துக்கு மெயிலும் அனுப்பிவிட்டாச்சுது, ஃபோனும் பண்ணியாச்சுது, ஆனால் அவங்க வந்து எதுவுமே வந்து அவங்க பார்க்கவே இல்லை, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. கதிர் வந்து சித்ரா கழுத்துல தாலி கட்ட போற நேரத்தில் கரெக்டாக உஷாராணி வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்துனது மட்டும் இல்லாமல் கிருபாவையும் கதிரையும் வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த இந்துமதி தான் சொல்லிக்கிட்டு கிருபா வந்து ரொம்பவே கோபத்தோடு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஜாமீன்ல வெளியே வந்துருந்தாங்க. வெளியே வந்ததுமே இந்துமதியை பார்த்து அவங்க சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தானே, நீ தானே அந்த உஷாராணி மேடத்தை வரவழைச்சிருக்கிற அப்படிங்கும்போது இப்போ இந்துமதி சொல்றாங்க, நான் ஒன்றும் காரணம் கிடையாது அப்படிங்கும்போது உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்ப அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க கிருபா சொல்றாங்க, இதுக்கு மேலே உனக்கு 10 லட்ச ரூபா பணமும் கிடையாது, இந்த வீட்டில் உனக்கு இடமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கர்ணா வந்து அதிர்ச்சியோட பார்க்கும்போது, ஆமா கர்ணா, நீ கட்டின தாலியை ஒழுங்கா நீயே கழட்டி வாங்கிரு அப்படின்னு சொல்லவும் உடனே கர்ணா வந்து இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதனால எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சுகுணா வந்து என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு இதுல நீ தலையிடாத அப்படிங்கும்போது அப்போ ஜெயந்தியும் வந்து என்ன பண்ணதுக்கு தெரியல, இவர் இந்த மாதிரிலாம் சொல்லுவாருன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து இந்துமதி கர்ணாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்ணா வந்து இந்துமதி பக்கத்துல போறாங்க. அப்போ போனதுமே அவங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கும்போது, என்ன கர்ணா, உன் பொண்டாட்டி கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி வாங்குறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்குதா, சரி நானே வார அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிருபா வந்து இந்துமதி பக்கத்துல வராங்க. ஒழுங்கு மரியாதையா அந்த தாலியை கழட்டி வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிரு, நம்மள உனக்கு 10 லட்ச ரூபா பணமும் கிடையாது, இந்த வீட்டுல இடமும் கிடையாது, நீ எப்ப என்னை உள்ள கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நீ முடிவெடுத்து என் பொண்ணோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினியோ இதுக்கு மேலதான் நம்மள என்னோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அப்படிங்கவும் உடனே திவாகர் சொல்றாங்க, அவளை இதை விட விடக்கூடாதுன்னா இதுக்கு மேலேயும் அவளை காட்டணும் அப்படிங்கும்போது நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, முதல்ல அந்த தாலியை கழட்டி தூக்கி வீசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன கர்ணா பாத்துட்டு இருக்கிற, அவ கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி எடு அப்படிங்கிறாங்க. உடனே இந்துமதி கழுத்துல கிடக்கிற தாலியை கர்ணா கழட்டுறதுக்காக வாராங்க. அப்ப இந்துமதி வந்து கர்ணாவை பலார்னு ஒரு அறை விடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அவங்க கிருபா, திவாகர், கர்ணா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஜெயந்தி வந்து சொல்றாங்க, இப்படிதான் இவனுக்கெல்லாம் அறையை கொடுக்கணும், அவன் சொன்னாம்னா இவனுக்கு எங்க போச்சு அறிவு, தான் பொண்டாட்டி கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டுறதுக்காக வருவானா என்ன, இவனுக்கு நீ கொடுத்த அடி பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி சொல்றாங்க, இந்த தாலியை கழட்டுற உரிமை உனக்கு இல்ல எனக்கு இல்ல யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து இந்துமதி என்ன முடிவெடுக்க போறாங்க, அதுக்கு கர்ணா வந்து என்ன சப்போர்ட் பண்ண போறாங்களா, இல்லைன்னா அவங்க இந்துமதியை எதிர்க்க போறாங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.